வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஆசியான் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோதி பங்கேற்பு. கொரோனாவுக்கு பிந்தைய பொருளாதார மீட்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை. தொழில் தொடங்க அதிக வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது இந்தியா. முதலீடு செய்ய முன்வருமாறு சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ்கோயல் அழைப்பு. இந்திய கடற்படையில் ஐ என் எஸ் வாகிர் புதிய நீர்மூழ்கி கப்பல் இணைப்பு. காணொலி காட்சி மூலம் மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் பங்கேற்பு. பீகாரில் தீபாவளிக்கு பின் முதலமைச்சராக பதவியேற்கிறார் நிதிஷ்குமார். புதிய ஆட்சி அமைப்பது குறித்து தலைவர்கள் தீவிர ஆலோசனை. தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் திறப்பு ஒத்திவைப்பு. சூழ்நிலைக்கு ஏற்ப தேதி பின்னர் அறிவிக்கப்படும் தமிழக அரசு. தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தீபாவளி நாளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். இந்தியா ஆசியான் உச்சி மாநாடு இன்று காணொலி காட்சி வாயிலாக நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி, வியட்நாம் பிரதமர் he Nguyen song பியூ ஆகியோர் தொடங்கி வைக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த பத்து நாடுகளின் தலைவர்களும் இம்மாநாட்டில் பங்கேற்று ஆசியான் இந்தியா ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்க உள்ளனர். அத்துடன் போக்குவரத்து, கடல்சார் ஒத்துழைப்பு, வர்த்தகம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள உள்ளனர். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இக்கூட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. அத்துடன் கொரோனா பாதிப்பு, அதற்கு பிந்தைய பொருளாதார மீட்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த வருடம் பாங்காக்கில் நடைபெற்ற ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்ற நிலையில் தற்போது பதினேழாவது ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் எட்டாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளார். தில்லி ஜவஹர்லால் நேரு கல்லூரி வளாகத்தில் சுவாமி விவேகானந்தரின் முழு உருவச் சிலையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்கிறார். காணொலி மூலம் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சி மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும் என்று தில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
இதனிடையே நாளை ஆயுர்வேத தினத்தையொட்டி குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இரு ஆயுர்வேத நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ராஸ் அதானம் கேப்ரியேசுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக உரையாடினார். கொரோனா பெருந்தொற்றை கட்டுப்படுத்துவதில் உலக ஒன்றுபடுத்தி சுகாதார நிறுவனம் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பிரதமர் தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். கொரோனாவோடு போராடுகிற அதே வேளையில் மற்ற நோய்களுக்கு எதிரான நடவடிக்கைகளிலும் நமது கவனம் குறைந்துவிடக்கூடாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வளர்ந்து வரும் நாடுகளில் சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு உலக சுகாதார நிறுவனம் தொடர்ந்து ஆதரவளித்து வருவதற்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமாக கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் இந்தியா சிறப்புடன் செயல்பட்டதாகவும் காசநோய்க்கு எதிரான இந்தியாவின் செயல்பாட்டிற்கு கேப்ரியஸ் பாராட்டு தெரிவித்தார். பாரம்பரிய முக்கியத்துவம் குறித்தும் இருவரும் கலந்துரையாடினர். பாரம்பரிய மருத்துவத்துறைக்கு இதுவரை சரியான முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்றும் உலக சுகாதார நிறுவனம் அதனை மேம்படுத்தும் விதமாக ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் கேப்ரியசஸ் கூறினார். நாளை இந்தியாவில் கோவிட் பத்தொன்பதற்கான ஆயுர்வேதம் என்ற கருத்தை மையமாக கொண்டு ஆயுர்வேத தினம் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் அவரிடம் கூறினார். கொரோனா பெருந்தொற்றை எதிர்கொள்வதில் உலக நாடுகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் இருவரும் தமது தொலைபேசி உரையாடலின் போது விவாதித்தனர். நாட்டின் எல்லைப்புற கல்வி கிராமங்களில் கல்வி, சுகாதாரம், சாலை வசதிகளை மேம்படுத்தும் சர்காத் பிஸ்தர் விகாஸ் உத்சவ் இரண்டாயிரத்து இருபது என்ற திட்டத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமமான தோடா என்ற கிராமத்தில் இன்று நடைபெறும் இத்திட்டத்தின் தொடக்க விழா நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் உரையாற்றுகிறார். மத்திய பஞ்சாயத் ராஜ் துறையின் அமைச்சர் நரேந்திர சிங் தோமர், குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானி உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். உள்துறை அமைச்சரின் சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட உள்ளன. கட்ச், பனாஸ்கந்தா, பதான் ஆகிய மாவட்டங்களில் நூற்று ஐம்பத்தெட்டு கிராமங்களில் இருந்து ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள் இந்த எல்லைப் பகுதி மேம்பாட்டு திட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவின் பிரம்மாண்ட உள்நாட்டு சந்தையையும் வர்த்தகத்திற்கு உகந்த சூழலையும் கருத்தில் கொண்டு முதலீடு செய்ய முன்வருமாறு சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் பியூஷ்கோயல் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க வங்கி ஏற்பாடு செய்திருந்த இந்தியா மாற்றத்தின் உந்து சக்தி என்ற தலைப்பிலான மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர் பியூஷ்கோயல் முதலீடுகளுக்கு உகந்த மதிப்பை இந்தியா வழங்கி வருகிறது என்றார். சர்வதேச மதிப்பீடுகளில் இந்தியா நம்பிக்கைக்கு உகந்த நாடாக கருதப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வெளிப்படை தன்மையையும் திறந்த ஜனநாயகத்தையும் இந்தியா பெற்றுள்ளதாக கூறிய மத்திய அமைச்சர் பியூஷ்கோயல் மிக பெரும் வர்த்தகங்களுக்கு இந்தியாவில் அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தார்.
கொரோனா தொற்று உள்ளிட்ட எந்த ஒரு சவால்களும் இந்தியாவின் முன்னேற்றத்தை தடுத்துவிட முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி கூட்டணி அடைந்துள்ள வெற்றி தில்லி பிஜேபி அலுவலகத்தில் நேற்று கொண்டாடப்பட்டது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிஜேபி தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஏராளமான தொண்டர்கள் மலர்களை தூவியும் பட்டாசுகளை வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
वंदे वंदे।
பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, கொரோனா தொற்று பிரச்சனையை மத்திய அரசு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு திறம்பட கையாண்டது என்றும், கொரோனா தொற்று உள்ளிட்ட எந்த ஒரு சவால்களும் இந்தியாவை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்றும் தெரிவித்தார். தொற்று காலத்திலும் தேர்தலை அமைதியாக நடத்தி முடித்து மிகுந்த சவாலான பணி என்றும், பீகார் மாநிலத்தில் பிஜேபி கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி சிறப்பு வாய்ந்தது என்றும் பிரதமர் அப்பொழுது குறிப்பிட்டார்.
आत्मनिर्भर बिहार के जिस संकल्प के लिए आपने जो अपार प्यार दिया है, उससे भी मैं और हमारी पूरी टीम अभिभूत है। हम सभी भाजपा के कार्यकर्ता नीतीश जी के नेतृत्व में एनडीए के कार्यकर्ता हर बिहारवासी के साथ इस संकल्प को सिद्ध करने में कोई कसर बाकी नहीं रखेंगे।
மும்பை அருகே அரபிக்கடல் பகுதியில் ஐ என் எஸ் வாகிர் என்று பெயரிடப்பட்டுள்ள ஐந்தாம் ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பலை கடற்படையில் இணைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற இந்த விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முதல் ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் ஐ என் எஸ் கல்வாரி இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் பதினேழாம் ஆண்டுகளில் இயக்கத்திற்கு வந்தன. இந்த நீர்மூழ்கி கப்பல் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனமான மசாகாவோன் டோக் கப்பல் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டது.
माझा फोटो काढ रे. एक फोटो काढ ना आपला.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி கூட்டணி அமோக வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அம்மாநிலத்தின் முதலமைச்சராக நிதிஷ்குமார் தீபாவளிக்கு பின்னர் பதவியேற்பார் என்று ஐக்கிய ஜனதா தளம் தெரிவித்துள்ளது. நடந்து முடிந்த பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி ஐக்கிய ஜனதா தளம் இடம்பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. பிஜேபி எழுபத்து நான்கு இடங்களிலும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த சூழலில் பீகாரில் புதிய ஆட்சி அமைப்பது குறித்து ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவர்கள் பாட்னாவில் கூடி முக்கிய ஆலோசனை நடத்தினர். இக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கே சி தியாகி, பீகாரில் தீபாவளி பண்டிகைக்கு பின்னர் நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்பார் என்றார். இதனிடையே பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் பிஜேபி கூட்டணிக்கு மக்கள் வழங்கிய பெரும்பான்மைக்கு வணக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அளித்த ஆதரவு ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நிதிஷ்குமார் தமது ட்விட்டர் பதிவில் கூறியுள்ளார். கரீப் பருவத்தில் நெல் கொள்முதல் இருநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது. இந்த ஆண்டு கரீப் பருவத்தில் தமிழகம், பஞ்சாப் உட்பட பல்வேறு மாநிலங்களில் நெல் கொள்முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தவிர தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் இருந்து நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் மெட்ரிக் டன் பருப்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் கொள்முதல் செய்யவும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளாவில் இருந்து ஒன்று புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பாசிப்பயிறு, உளுந்து, கடலை, சோயாபீன்ஸ் ஆகியவையும் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க தடுப்பூசியை இந்தியாவில் சேமித்து வைப்பது மிக பெரும் சவாலானது என்று எய்ம்ஸ் இயக்குநர் டாக்டர் ரந்தீப் குலேரியா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஃபைசர் நிறுவனம் கொரோனாவுக்கு எதிராக தடுப்பூசி ஒன்றை தயாரித்து இறுதிக்கட்ட பரிசோதனையில் உள்ளது. இந்த தடுப்பூசியை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் தொற்றை தடுப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையின் இயக்குநர் ரந்தீப் குலேரியா, அமெரிக்க தடுப்பூசியை இந்தியாவில் சேமிக்க மிகவும் குறைவான வெப்பநிலை தேவை என்றார். இந்தியாவில் பெரும்பாலான தடுப்பூசிகள் இரண்டு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சேமித்து வைக்கப்படுவதாக கூறிய அவர், நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் குளிர் சங்கிலியை பாதுகாக்க தடுப்பூசிகளை வைத்திருக்கும் மிக குறைந்த வெப்பநிலை மைனஸ் இருபத்தி ஐந்து டிகிரி தான் என்றார். ஆனால் பைசர் நிறுவன தடுப்பூசியை சேமித்து வைக்க மைனஸ் எழுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தேவைப்படுவதாகவும் இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு இது மிகவும் சவாலானது என்றும் அவர் குறிப்பிட்டார். சிறிய நகரங்களில் இதுபோன்ற ஒரு வெப்பநிலையில் தடுப்பூசியை சேமித்து வைப்பதும் பராமரிப்பதும் மிகவும் கடினம் என்றும் ரந்தீப் குலேரியா தெரிவித்தார்.
தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. கொரோனா தொற்று பரவல் அச்சம் காரணமாக கடந்த மார்ச் மாதம் முதல் பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டன. பள்ளிகளை திறப்பதற்கு பெரும்பாலான பெற்றோரும் அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்ததால் பெற்றோரிடம் தமிழகம் முழுவதும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை தமிழக அரசு இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தமிழகத்தில் வரும் பதினாறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. சூழ்நிலைக்கு ஏற்ப பள்ளி திறப்பு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழு வழிகாட்டுதலின்படி அனைத்து ஆராய்ச்சி மாணவர்கள், முதுநிலை இறுதியாண்டி பயிலும் அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களுக்கு மட்டும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்கள் டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் பிற கல்லூரிகள் திறக்கப்படும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இது தவிர சமுதாய, அரசியல், பொழுதுபோக்கு, கலாச்சார நிகழ்வுகள், கல்வி சார்ந்த விழாக்கள் மற்றும் மதம் சார்ந்த கூட்டங்கள் தொடர்பான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி நூறு நபர்களுக்கு மிகாமல் பங்கேற்கும் வகையில் வரும் பதினாறாம் தேதி முதல் நடத்த அனுமதிக்கப்பட்ட உத்தரவு தற்போது ரத்து செய்யப்படுவதாகவும் இவற்றிற்கான தடை மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது விரைவு செய்திகள்.
பொது ஒலிபரப்பு சேவை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் புதுதில்லியில் உள்ள அகில இந்திய வானொலி நிலையத்தின் அரங்கத்திற்கு தேசத்தந்தை மகாத்மா காந்தி வருகை புரிந்து உரையாற்றியதை நினைவு கூறும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நாடு பிரிவினை அடைந்ததற்கு பிறகு ஹரியானா மாநிலம் குருட்சேத்ராவில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்த புலம்பெயர்ந்த மக்களுக்காக காந்தியடிகள் அந்த உரையை நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் முதன்மை கைவினைஞர்களின் உள்நாட்டு தயாரிப்புகளை கொண்ட ஹுனார் ஹாத் கண்காட்சி ஏழு மாதங்களுக்கு பின்னர் புதுதில்லியில் தொடங்கப்பட்டுள்ளது. தில்லி ஹாத் பிதாம்புராவில் இம்மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் ஹுனார் ஹாத் கண்காட்சியை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் முக்தர் அப்பாஸ் நக்வி, மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடக்க விழாவின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முக்தர் அப்பாஸ் நக்வி, முதன்மை கைவினைஞர்களின் உள்நாட்டு தயாரிப்புகளை ஊக்குவிக்கவும் முன்னெடுக்கவும் உள்ளூருக்காக குரல் கொடுப்போம், ஆத்ம நிர்பர் பாரத் ஆகிய இயக்கங்களை வலுப்படுத்துவதற்குமான திறன் வாய்ந்த தளமாக ஹுனார் ஹாத் மாறியிருக்கிறது என்று குறிப்பிட்டார். ஹுனார் ஹாத் பொருட்களை ஆன்லைனில் வாங்க H T T P colon slash Hunar Haat dot O R G என்ற தளத்தை பயன்படுத்தி வாங்கி மகிழலாம்.
இந்திய விவசாயிகள் உர கூட்டுறவு நிறுவனமான இஃப்கோ அமோனியம் பாஸ்பேட் சல்பேட் உரங்களின் விலையை நாடெங்கிலும் மூட்டை ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் குறைத்துள்ளது. இந்த விலை குறைப்பு உடனே அமலுக்கு வருவதாகவும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. மண்ணின் முக்கிய ஊட்டச்சத்தான சல்பருக்கு விவசாயிகள் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இஃப்கோ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் அலுவலகங்களில் சேமிப்பு கணக்குகளின் குறைந்தபட்ச இருப்புத் தொகை ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி அறிவிக்கப்பட்ட விதிமுறை கடந்த ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. ஏற்கனவே சேமிப்பு கணக்கு தொடங்கியவர்கள் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை ஐநூறு ரூபாயாக உயர்த்திக் கொள்ள அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்புத் தொகையை ஐநூறு ரூபாயாக உயர்த்தாத பட்சத்தில் மார்ச் மாதம் முதல் அபராத கட்டணமாக வாடிக்கையாளர் கணக்கிலிருந்து நூறு ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் பிடித்தம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள தகுதியான அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற அருகிலுள்ள இ சேவை மையங்களில் பதிவு செய்ய முன்வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண் சுந்தர் தயாளன் அழைப்பு விடுத்துள்ளார். நாற்பது சதவீதத்திற்கு மேல் உடல் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது வரம்பு இன்றி உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்தால் உதவித்தொகை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்தோரின் விகிதம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு பேர் குணமடைந்துள்ளனர்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாடு முழுவதும் கொரோனா தொற்றிலிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு பேர் குணமடைந்துள்ளனர். இதையடுத்து குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பது லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் குணமடைந்தவர்களின் விகிதம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஐநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்ததை அடுத்து ஒட்டுமொத்த உயிரிழப்பு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நூற்று இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று மேலும் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் கொரோனா உறுதி செய்யப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்து இருநூற்று பத்து பேர் சிகிச்சைக்கு பின் குணமடைந்து வீடு திரும்பினர். இதையடுத்து தமிழகத்தில் கொரோனாவிலிருந்து குணமடைந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழு லட்சத்து இருபதாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஒன்பதாக உயர்ந்துள்ளது. தற்போது பதினெட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்தொற்று பாதிப்பால் நேற்று இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோராயிரத்து நானூற்று பதினைந்தாக அதிகரித்துள்ளது.
சென்னையில் புதிதாக ஐநூற்று எழுபத்தி ஓரு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. உலக அளவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஐந்து கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதினேழாக அதிகரித்துள்ளது. மூன்று கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு பேர் குணமடைந்துள்ளனர். பனிரெண்டு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
கோயம்புத்தூர் இ எஸ் ஐ மருத்துவமனை கோவிட் சிறப்பு மருத்துவமனையாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து இதுவரை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று பேர் முழுமையாக குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக மருத்துவமனையின் டீன் நிர்மலா கூறியுள்ளார். ஆர் டி பி சி ஆர் ஆய்வகம் ஏற்படுத்த அரசு ஒப்புதல் அளித்ததால் உடனுக்குடன் நோய் தொற்று பரிசோதனைகள் செய்யப்பட்டு துரிதமாக சிகிச்சை அளிக்க முடிந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
தடுப்பு மருந்துன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு மாஸ்க்கை தான் சொல்லணும். அதுதான் தடுப்புக்கான ஃபஸ்ட்டு மருந்து. அதையே நம்ம ஒழுங்காக ப்ராப்பராக போடணும். சும்மா மாஸ்க் போட்டோங்கிற பேர் வழியில் போடக்கூடாது. மூக்குக்கு கீழேயோ இதுலேயோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. கண்டிப்பாக வந்து proper wearing of the mask வந்து must for each and every one at this scenario. கண்டிப்பாக பண்ணணும், எல்லாரும் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கொரோனா தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள சரியான முறையில் முகக்கவசம் அணிவது அவசியம். இது குறித்த நாடு தழுவிய விழிப்புணர்வு இயக்கத்தை டிடி நியூஸ் செய்தி அலைவரிசை மேற்கொண்டு வருகிறது.
கொரோனா தொற்றின் தாக்கம் ஒட்டுமொத்த மனிதகுலத்தையும் பாதித்து வருகிறது. உலகம் முழுவதும் இந்நோய் தொற்றால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை ஒழிக்க தடுப்பூசியோ தடுப்பு மருந்தோ கண்டுபிடிக்கப்படும் வரை நாம் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். முகக்கவசம் அணிவது கொரோனா தொற்று பரவலை தடுப்பதில் நல்ல பலனை அளித்து வருவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. பல்வேறு ஆராய்ச்சிகளும் இதையே நிரூபித்துள்ளன. மூக்கு, வாய் போன்ற பகுதிகளை முகக்கவசத்தை கொண்டு நன்கு மூடுவதன் மூலம் கொரோனா பரவுவதை தடுக்க முடியும். அவ்வாறு அணியாவிட்டால் கொரோனா பரவுவதை தடுக்க முடியாது.
बिना मास्क या फेस कवर के घर से बाहर निकलने की अभी कल्पना करना भी सही नहीं है।
எனவே தூர்தர்ஷனின் டிடி நியூஸ் செய்தி அலைவரிசை மாஸ்கப் இந்தியா இயக்கத்துடன் இணைந்து முகக்கவசத்தின் அவசியம் குறித்தும் முகக்கவசம் மூலம் மூக்கு மற்றும் வாய்ப்பகுதிகளை நன்கு மூடுவதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. நமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு முகக்கவசத்தை சரியான முறையில் அணியும்படி கேட்டுக்கொள்வோம். மாஸ்கப் இந்தியா, கவசம் அணிக இந்தியா, கொரோனாவை ஒழிப்போம், முகக்கவசத்தை சரியான முறையில் அணிவோம் என நாம் அனைவரும் முழங்குவோம். மாஸ்கப் இந்தியா, கவசம் அணிக இந்தியா, கவசம் அணிக இந்தியா.
தொடர்வது உலகச் செய்திகள்.
பஹ்ரைன் இளவரசர் ஷேக் சல்மான் பின் ஹமாத் அந்நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். உலகத்தின் மிக நீண்ட காலம் பிரதமராக இருந்த பஹ்ரைன் முன்னாள் பிரதமர் ஷேக் கலிஃபா பின் சல்மான் காலமானதைத் தொடர்ந்து அவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். எண்பத்து நான்கு வயதான ஷேக் கலிஃபா பின் சல்மான் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலமானார். பாகிஸ்தானில் நவாஸ் ஷெரீப்பை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டுவர அந்நாட்டு ராணுவம் முயற்சிப்பதாக தில்லியில் உள்ள பாகிஸ்தான் அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். நவாஸ் ஷெரீப் மகள் மரியம் ஷெரீப்பின் கணவர் முகமது சப்தார் மூலமாக ராணுவம் பாகிஸ்தான் நவாஸ் நவாஸ் முஸ்லிம் லீக் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர முயற்சிப்பதாக கூறுகின்றனர். பாகிஸ்தானில் பிரதமர் இம்ரான்கானுக்கு எதிராக பதினோரு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாகிஸ்தான் ஜனநாயக இயக்கம் என்ற பெயரில் அரசுக்கு எதிரான கூட்டணியை அமைத்துள்ளது. கடந்த எழுபது ஆண்டுகால வரலாற்றில் பாகிஸ்தான் ராணுவம் அந்நாட்டின் அரசியல் தலைமையை நிர்ணயிப்பதில் மிகுந்த வலிமை பொருந்தியதாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இம்ரான்கானுக்கு எதிராக ஒன்றுபட்டிருப்பதன் மூலமாக நவாஸ் முஸ்லீம் லீக் கட்சியை ஆட்சிக்கு கொண்டுவர ராணுவம் திட்டமிட்டிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் பாகிஸ்தானின் கிழக்கு நகரமான குஜ்ரன்வாலாவில் நடைபெற்ற ஊர்வலத்தின் போது நவாஸ் ஷெரீப் காணொலி காட்சியின் வாயிலாக லண்டனில் இருந்தபடி உரையாற்றினார். அப்போது பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜாவித் பாஜ்வாவை நேரடியாக தமது அரசை மீண்டும் கொண்டுவர உதவுமாறு கேட்டுக்கொண்டது அந்நாட்டு அரசியலில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் உள்ள கைபர் பக்துங்வா மாகாணம் தேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் வேன் கவிழ்ந்த விபத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர். உள்ளூரைச் சேர்ந்த இருபதற்கு மேற்பட்டோர் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு வேனில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையோரம் உள்ள கால்வாயில் தலைகுப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் வேனில் இருந்த அனைவரும் கால்வாய்க்குள் மூழ்கினர். இவர்களில் மூன்று பேர் மட்டும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். சிறுவர், பெண்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஒருநாள் கிரிக்கெட் இருபது ஓவர் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவதற்காக விராட் கோலி தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி நேற்றிரவு துபாயிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட்டது. ஐபிஎல் பதிமூன்றாவது சீசன் கிரிக்கெட் போட்டி கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெற்றது. ஐபிஎல் தொடர் முடிந்தவுடன் இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மேற்கொள்ளவிருக்கிறது. ஐபிஎல் தொடர் முடிந்த மறுநாளே ஓய்வு இல்லாமல் இந்திய வீரர்கள் அனைவரும் உடனடியாக ஆஸ்திரேலியா புறப்பட்டனர். அங்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஒருநாள் கிரிக்கெட் தொடர் தொடங்குகிறது.
சர்வதேச டென்னிஸ் தரவரிசை பட்டியலில் சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரரை ரஷ்ய வீரர் டேனியல் மெத்வதேவ் பின்னுக்கு தள்ளியுள்ளார். தற்போதைய நிலையில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் தொடர்ந்து முதலிடம் வகிக்கிறார். ஸ்பெயினின் rafale நடால் இரண்டாவது இடத்திலும் ஆஸ்திரேலியாவின் டொமினிக் தீம் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். நான்காவது இடத்தை ரஷ்யாவின் டேனியல் மெத்வதேவ் பிடித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் ஐந்தாவது இடத்தில் பின்தங்கியுள்ளார். இது தவிர கிரீஸ் வீரர் ஸ்டெபானோஸ் சிட்சிபாஸ் ஆறாவது இடத்திலும் ஜெர்மனியின் அலெக்சாண்டர் சிவேரல் ஏழாவது இடத்திலும் உள்ளனர். பல்கேரியாவில் நடைபெற்று வரும் சோஃபியா ஓபன் டென்னிஸ் போட்டியில் மால்டோவாவின் வீரர் ராடு அல்பாட் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். சோஃபியா நகரில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் கனடா வீரர் டெனிஸ் ஷபோவாலுடன் ராடு அல்பாட் மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ராடு அல்பாட் ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதியை உறுதி செய்தார். தொடர்வது வானிலை. தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் ஏற்கனவே நிலவி வரும் வளிமண்டல சுழற்சியால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய பத்து மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் எனவும் ஏனைய உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதை தவிர நாளை இதே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தீபாவளி நாளான சனிக்கிழமை கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா ஆசியான் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. கொரோனாவுக்கு பிந்தைய பொருளாதார மீட்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை. தொழில் தொடங்க அதிக வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது இந்தியா. முதலீடு செய்ய முன்வருமாறு சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ்கோயல் அழைப்பு. இந்திய கடற்படையில் ஐ என் எஸ் வாகிர் புதிய நீர்மூழ்கி கப்பல் இணைப்பு. காணொலி காட்சி மூலம் மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் பங்கேற்பு. பீகாரில் தீபாவளிக்கு பின் முதலமைச்சராக பதவியேற்கிறார் நிதிஷ்குமார். புதிய ஆட்சி அமைப்பது குறித்து தலைவர்கள் தீவிர ஆலோசனை. தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் திறப்பு ஒத்திவைப்பு. சூழ்நிலைக்கு ஏற்ப தேதி பின்னர் அறிவிக்கப்படும் தமிழக அரசு.
தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தீபாவளி நாளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பொதிகை செய்திகளை யூடியூபில் TAMILNEWS Doordarshan என்ற சேனலிலும், முகநூலில் DDPODHIGAInews என்ற பக்கத்திலும், ட்விட்டரில் டிடி NEWS சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DDPODHIGAInews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை Podhigai D D news at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் இரண்டு மணிக்கு. வணக்கம்.